வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சுண்டங்காயில் வறை தான் செய்ய போகிறோம். இதில் 200 கிராம் சுண்டங்காய் இருக்குது. இப்போ இதில் தான் இந்த வரையை வச்சு கொள்ள போகிறோம். இதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் இந்த சுண்டங்காயின் அந்த காம்புகளை உடைச்சு கொள்ளணும். இது இந்த காம்புகளை உடைச்சிட்டு புரிம்பா எடுத்து கொள்ளுவோம். இப்போ இது காம்பெல்லாம் உடைச்சி விட்டாச்சுது. இதை இப்போ நல்லா கழுவி எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ இது கழுவி எடுத்துட்டேன். இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இது வெட்டுறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், உள்ள விதைகள் இருக்கும். அதால் இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒருக்கா உரல்ல போட்டு மெல்லமாக ஒருக்கா அடிச்செடுத்தோம்னு சொன்னால் காணும், ஒருக்கா குத்தி எடுத்தால் காணும். அதை நாங்கள் அதில் உரல்ல இடிச்சிட்டு நாங்கள் இதை சும்மா தண்ணியில் போடக்கூடாது. தண்ணிக்க கொஞ்சம் உப்பை கலந்து வச்சுட்டு தான் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிச்சிட்டு போட்டுக்கொள்ளணும். இல்லாட்டி அதில் கொஞ்சம் கயத்தன்மை இருக்குது. அதால் ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் உப்பை போட்டு வச்சுக்கொள்ளுங்க. உப்பை போட்டு பக்கத்தில் வச்சுட்டு இப்போ உரல்ல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தட்டி எடுத்து கொள்ளுவோம். கணக்க போடாதீங்க. உங்களோட உரல் பெருசு என்று சொன்னால் கணக்கவே போட்டுக்கொள்ளுங்க. பாருங்க, கொஞ்சமாக போட்டுட்டு ஒருக்கா இப்படி ஒன்று ஒரு ரெண்டு பாதியாக வார அளவுக்கு சாதுவாக வடிக்கிற அளவுக்கு தட்டினோம்னா காணும். தட்டி அதில் முழு விதையும் போக தேவையில்லை. நாங்கள் விதைகளோடையே சமைச்சு கொள்ளலாம். ஆனால் முழு விதையும் இருக்க கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். ஓரளவு தட்டி எடுத்து கொள்ளுவோம். பாருங்க, நான் ஓரளவு தான் தட்டி எடுத்துக்கிறேன். இல்லை உங்களுக்கு இதுக்கு இருக்கிற முழு விதைகளும் நீங்கள் வெளியில் எடுத்துக்கொள்ளணும்னு விரும்பினீங்கன்னு சொன்னால் நல்லா தட்டி எடுத்து கொள்ளுங்க. இப்போ இதை எடுத்து எடுத்து வச்சிருக்கிற அந்த உப்பு சேர்த்த தண்ணிக்கையே போட்டுக்கொள்ளுவோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே இப்படியே போட்டு தட்டி எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ இதை எல்லாமே உரல்ல இடிச்செடுத்துட்டு இந்த உப்பு தண்ணிக்கெல்லாம் போட்டிருக்கிறேன். இப்போ இதை எடுத்து வெளியில் எடுத்து திருப்பி ஒருக்கா தண்ணியில் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இது கழுவி எடுத்தாச்சு. இனி வரைய வறுக்க தொடங்குவோம். சட்டி சூடான உடனே இதில் ஒரு 2 மேசக்கரண்டி அளவான எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இதில் கால் தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், இதோட வெங்காயம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஒரு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட 2 செத்தல் மிளகாய் உடைச்சி சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதக்கி கொள்ளுவோம்.
இப்போ இதோட பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதங்கி வரட்டும் வெங்காயம். அந்த அளவுக்கு வதங்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இப்போ தான் சுண்டங்காயை சேர்த்துக்கொள்ள போகிறோம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டேன். இதோட மஞ்சத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதை இப்படியே கலந்துட்டு இதை இப்போ வதங்க விட போகிறோம். முதல் தண்ணி சேர்க்காதீங்க, இதில் இருக்கிற தண்ணியில் வதங்கி வரட்டும். முதல் கொஞ்ச நேரம் இப்படியே மூடியை போட்டு வதங்க விட்டு கொள்ளுவோம். இப்போ இதில் இருந்த தண்ணியிலேயே அந்த கழுவிட்டு எங்களுக்கு இதில் இருந்த தண்ணியிலேயே வதங்க விட்டுருந்தோம் நாங்கள். பாருங்க, இப்போ வதங்கி வந்திருக்குது. ஆனால் இந்த சுண்டங்காய் நல்லா அவியே இல்லை. இந்த சுண்டங்காய் நல்லா அவிஞ்சு வரணும். இப்போ நாங்கள் இதுக்கு தண்ணி சேர்த்து கொள்ள போகிறோம். தண்ணி நான் இதுக்கு அரை கப் தண்ணி எடுத்திருக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்திட்டு இனி திரும்ப மூடியை போட்டு அடுப்பை நல்லா குறைய விட்டு குறைச்சி விடுங்க. நெருப்பை குறைச்சி விட்டுட்டு நல்லா அவிஞ்சு வர அளவுக்கு அவிஞ்சு இந்த தண்ணி முழுதும் வத்தி வரணும், அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, தண்ணி ஓரளவு வத்தி நல்லா வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த தண்ணி தன்மையும் கொஞ்சம் வத்தட்டும். இப்போ இந்த நேரம் சுண்டங்காய் எடுத்து பாருங்க, நல்லா அவிஞ்சு இருக்குது. இப்படி நல்லா அவிஞ்சு வரணும். இன்னும் ஒரு நிமிஷம் விட்டோம்னு சொன்னால் இந்த கீழே இருக்கிற இந்த கொஞ்சம் ஈரப்பதம் போயிடும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ தண்ணி நல்லா வத்திட்டுது. சுண்டங்காய் எல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா தண்ணி வத்தினா பிறகு தான் தேங்காய்ப்பூ சேர்த்துக்கொள்ளணும். இதில் நான் அரை கப்பளவு தேங்காய்ப்பூ தான் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இது கொண்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. ஆனால் நாங்கள் எப்பவும் வரையலுக்கு தேங்காய்ப்பூ கொஞ்சம் இப்படி கொஞ்சம் அதிகமாக சேர்க்க தான் அதோட சுவை இன்னும் நல்லா இருக்கும். இதோட கொஞ்சமாக மிளகு தூள் இதையும் சேர்த்து தேங்காய்ப்பூ சேர்த்தா பிறகு கன நேரம் நாங்கள் வறுத்து விட தேவையில்லை. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு இப்படியே வறுத்து கொள்ளுவோம்.
இப்போ இது நல்ல அளவாக வறுபட்டு வந்துட்டுது பாருங்கள். கீழே தண்ணி தன்மை எல்லாம் இல்லை, நல்லாவே வறுத்தெடுத்தாச்சுது. இப்போ அடுப்பை நிப்பாட்டி கொள்கிறேன். நாங்கள் இப்போ இந்த சுண்டங்காய் வறை செய்திட்டோம். இது கூட சின்ன பிள்ளைகள் நாங்கள் கறியாக கொடுக்குறத விட இந்த சுண்டங்காய் இப்படி வரையாக கொடுத்தோம்னா கூட விரும்பி சாப்பிடுவினோம். உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் செய்து சாப்பிட்டு பாருங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.